Sam Pratheepan, நாம் பலர் தீபத்தில் காண்கின்ற திருமுகம். நாடகர், நண்பர், நடிகர், கவிஞர், நயினார். வாதம்பி வந்து தாதம்பி கவிப்பா.
நேய நெஞ்சங்கட்கும் கவிதையாயும் கவிதை நெஞ்சங்கட்கும் எனது வந்தனங்கள். பட்டதை மனதில் தொட்டதை வெட்டென நான் இதிலே சொட்டுவேன், இதில் கேட்போருக்காக மட்டும். பட்டதை மனதில் தொட்டதை நான் வெட்டென இதிலே சொட்டுவேன், இதில் கேட்போருக்காக மட்டும். விட்டு விடுதலையாகி என்றால் கட்டொன்று இருக்கிறது. கட்டொன்று இருக்கிறதா, இல்லை கட்டுக்கள் இருக்கின்றனவா? கட்டுக்குள் நின்றுதான் நான் கவிவரைய வேண்டுமா? விட்டு விடுதலையாகி என்றால் கட்டொன்று இருக்கிறது. நான் என்பது நான் அல்ல, நான் என்பது நான் அல்ல, நீயும் தான், அவனும் தான், அவளும் தான், அதுகும் தான், இதுகும் தான். செல்லமே, கலசம், மாதவி, மதுரை, வீட்டுக்கு வீடு லூட்டி அடித்து கெட்டி மேளமும் அழகான நாட்களும் ரேகா ஐபிஎஸ் சஹானாவோடு சித்தியும் அத்தையும் மெட்டி ஒலியதும் அண்ணாமலையுடன் குங்குமம் கோலங்கள் மறுபக்கம் தொடுவானம் பெண்ணுரிமை என்று தொடர் தொடராய் நெடும் தொடரை டிவியிலே பார்த்த பின்பு விட்டு விடுதலை ஆகி என்று இங்கு வந்து எங்கள் முன் குந்தவும் இந்த நிந்தனையெல்லாம் கேட்கவும் வலிப்படுக்கும் உமக்கு கேட்டுத்தான் ஆக வேண்டும். செல்லமே, கலசம், மாதவி, மதுரை, வீட்டுக்கு வீடு லூட்டி அடித்து கெட்டி மேளமும் அழகான நாட்களும் ரேகா ஐபிஎஸ் சஹானாவோடு சித்தியும் அத்தையும் மெட்டி ஒலியதும் அண்ணாமலையுடன் குங்குமம் கோலங்கள் மறுபக்கம் தொடுவானம் பெண்ணுரிமை என்று தொடர் தொடராய் நெடும் தொடரை டிவியிலே பார்த்த பின்பு விட்டு விடுதலை ஆகி என்று இங்கு வந்து எமக்கு முன் குந்தவும் இந்த நிந்தனையை கேட்கவும் வலிப்படுக்கும் உமக்கு கேட்டுத்தான் ஆக வேண்டும். சொந்த ஊர் குருநகர், சொரிந்த ஊர் வடநகர். சொந்த ஊர் குருநகர், சொரிந்த ஊர் வடநகர். வலிந்து வலிந்து நான் வாழ்வை துய்த்ததும் விரைந்து விரைந்து நான் வாழ்வில் வென்றதும் அந்த ஊர். விழுந்து விழுந்து நான் வாழ்வை நொந்ததும் சரிந்து சரிந்து நான் வாழ்வில் வெந்ததும் எந்த ஊர்? புலம்பெயர்ந்த இந்த ஊர் என்று சொல்கின்றோமே. சிட்டுக்குருவியா நாங்கள்? பட்டென்று சொல்லுங்கள், விட்டு விடுதலை ஆகித்தான் நிற்கின்றோமா நாங்கள்? முத்தையன் பெண்டிலும் முனியாண்டி கிழவனும் மூஞ்சிக்கு முன்வந்து நெஞ்சிலே கைவத்தி சொல்லுங்கள். சிட்டுக்குருவியா நாங்கள்? பட்டென்று சொல்லுங்கள், விட்டு விடுதலை ஆகித்தான் நிற்கின்றோமா நாங்கள்? சுதந்திர தேசம் என்கிறோம், இது நிரந்தரமானது நாம் பெற்ற பேர் என்கிறோம். சுதந்திர தேசம் என்கிறோம். இது நிரந்தரமானது நாம் பெற்ற பேர் என்கிறோம். நெஞ்சில் கை வைத்து சொல்லுங்கள், சுதந்திரமானவர்களா நாங்கள்? ஆழ்மன குரல் உயர்த்தி சொல்லுங்கள், தந்திரம் களைந்தவர்களா நாங்கள்? பாகுபாடற்ற தேசம் என்கிறோம். இது சாவு காவு கொள்ளும் வரை எம்மை காவல் செய்யும் கூடம் என்கிறோம். உச்சியில் அடித்து உண்மை சொல்லுங்கள், பாகுபாடற்றவர்களா நாங்கள்? ஆட்சி அப்பு மேல் ஆணையிட்டு சொல்லுங்கள், பாதுகாப்பாய் உள்ளவர்களா நாங்கள்? விட்டு விடுதலையாகி நிற்க அந்த சிட்டுக்குருவியால் மட்டும்தான் முடிந்தது, என்னால் அல்ல, எங்களால் அல்ல. நான் என்பது நான் அல்ல, நீயும் தான், அவனும் தான், அவளும் தான், அதுவும் தான், இதுவும் தான். விட்டு விடுதலையாகி நிற்க அந்த சிட்டுக்குருவியால் மட்டும்தான் முடிந்தது, என்னால் அல்ல. சிங்கார சீமை London, ஊதி பெருத்த ஊதிபத்தோடு உப்பி போய் தெரியுது யூரோப் என்றுதானே. சிங்கார சீமை London ஊதி பெருத்த ஊதிபத்தோடு உப்பி போய் தெரியுது யூரோப் என்றுதானே. சிட்டு பிடிச்சு அஞ்சு லட்சம், சீதனக்காணி வித்து பத்து லட்சம், அம்மாவின் தாலிக்கு உளவெச்சு கேட்ட இன்னும் ஒரு அஞ்சு லட்சம் கொண்டு ஆளாய் பறந்து ஆழிவாய் தேசம் வந்தோம். சிங்கார சீமையில் சீர்திருத்தம் கற்றோமா? கண்ணிய கனடாவில் காருண்யம் தொட்டோமா? ஐரோப்பா கண்டத்தின் அக்கியம் பெற்றோமா? ஆஸ்திரேலியா ஏறியும் நாம் அவுட்ஸ்டாண்டிங் ஆனோமா? இங்கிலாந்தின் இங்கிலீஷ் தெரியும், இங்கிதம் தெரியுமா? கனேடிய குளிர் தெரியும், குடியுரிமை குடிமகனின் குலதர்மம் தெரியுமா உமக்கு? ஜெர்மன் நாட்டின் ஜன்னல்கள் தெரியும், ஜனநாயகம் தெரியுமா உமக்கு? பாரிஸின் வீதிகள் தெரியும், சாதிகள் அங்கு இல்லை என தெரியுமா உமக்கு? எமக்கு தெரிந்ததெல்லாம் புலம்பெயர் தேசங்கள் அங்கு ஈழத்து tamil கிணறு வெட்டி அங்கு போய் தவளைகளாய் குந்தியிருந்து குறைத்து சாதல். எமக்கு தெரிந்ததெல்லாம் புலம்பெயர் தேசங்கள் அங்கும் ஈழத்து tamil கிணறு வெட்டி அங்கு போய் தவளைகளாய் குந்தியிருந்து குறைத்து சாதல். எந்த கட்டில் இருந்து நான் விட்டு விடுதலையாவேன்? கட்டுக்குள் நின்று நின்றே வாழ பழகிக் கொண்டோம் நாம். இல்லை, வாழ பழக்கப்படுத்தப்பட்டோம் நாம். எந்த கட்டில் இருந்து நான் விட்டு விடுதலையாவேன்? ஒரே ஒரு தடவை விட்டு விடுதலையானதாய் ஞாபகம், இன்னும் ஒரு தடவை விட்டு விடுதலை ஆவேன் என ஒரு நம்பிக்கை. ஒன்று ஞாபகம், மற்றது நம்பிக்கை. அது என் ஜனனத்தின் போதும், பின்னர் இது என் மரணத்தின் போதும். அம்மாவின் தொப்புள் கொடி வெட்டி விழுந்த என் சொந்த மண்ணில் முத்தமிட்டு விழுந்த போது அன்னையின் உடலிருந்து விட்டு விடுதலை ஆனேன் நான் முதல் தடவையாக. மரண பரியந்தம் கண்முன் வந்து நின்று வா வா என என் கரம் பற்றி அழைக்கையிலே உடலை விட்டு உயிரெனும் நான் விட்டு விடுதலையாவேன் பார் இரண்டாம் தடவையாக. அதுவே இறுதி தடவையாக. பிறப்பு முறப்பும் தந்த இந்த விடுதலையை வாழ்தல் தரவில்லையே. இல்லை, வாழ்விடமிருந்து என்னால் எடுக்க இயலவில்லையே.
பள்ளிக்காலம் முதல் பள்ளி காலம் முதல் பள்ளியறை கண்ட இந்த பக்குவ காலம் வரை எத்தனை தடவைகள் விட்டு விடுதலையாக இச்சித்தேன் தெரியுமா? பட்சிகள், பறவைகள், பல்லிகள், பைங்கிளிகள் கண்டு நான் வெட்கி தலை குனிந்திருக்கிறேன் தெரியுமா? கட்டுக்குள் வைத்து வைத்தே சமுதாயம் எனக்கு பட்டறை என்றது. பட்டறிவில் தெரிந்தும் கூட பீரிட்டு பாய அவாவிருந்தும் கூட குட்ட குட்ட குனிந்து கிடந்தேனே. நான் கட்டுடைக்க முடியாமல், விட்டு விடுதலை ஆக முடியாமல், நான் என்பது நான் அல்ல, நீயும் தான், அவனும் தான், அவளும் தான், அதுவும் தான், இதுவும் தான். நோய்களை பற்றி கற்றுக்கொள் என்றார் என் பேரன். நோய்களை பற்றி கற்றுக்கொள் என்றார் என் பேரன். பாயில் நோயில் கிடந்தும் கூட பாலம் கட்ட கற்றுக்கொள் என்றார் கொள்ளு பேரன். வங்கியில் மேனேஜர் அப்பாவின் கனவு, கச்சேரி கிளாக்கர் அம்மாவின் நினைப்பு, கோழி மேய்ச்சாலும் கொர்ணன் மேய்ச்சல் என்று ஆட்சியின் புறுபுறுப்பு, கோட்டு போட்டு கணக்காளர் ஆகு என்ற மாமாவின் நினைப்பு, கோட்டில் ஏறி வழக்காடு நடத்து என்று சித்தப்பா கனைப்பு. என் செய்வேன் நான்? இந்த கனவுகளுக்கெல்லாம் வெளிச்சம் போட வேண்டியவனாய் நான் மனிதரை படிக்க விரும்பினேன். ஐயா, மனிதரை படிக்க விரும்பினேன், மானிடம் சுவைக்க விரும்பினேன், முடியவில்லை என்னால். விட்டு விடுதலையாகி என் கல்வி தெரிவை சுதந்திரம் செய்ய முடியவில்லை என்னால். விட்டு விடுதலையாகி என் கல்வி தெரிவை கூட சுத சுதந்திரம் செய்ய முடியவில்லை என்னால். எந்த கட்டில் இருந்து நான் விட்டு விடுதலையாவேன்? கட்டுக்குள் நின்று நின்றே வாழ பழகிக் கொண்டோமே நாம், இல்லை வாழ பழக்கப்படுத்தப்பட்டோமே நாம். எந்த கட்டில் இருந்து நான் விட்டு விடுதலையாவேன்? விடலை பருவம், பதினெட்டு வயது, தினம் தினம் காணும் கன்னி முகங்கள் அத்தனையும் என் காதலர்களாக கூடாதா என எண்ணி எண்ணி ஏங்கும் பாலிய பருவம். அவனும் நோக்க, அவளும் நோக்க, அண்ணலும் நோக்க, அவளும் நோக்க, நோக்க நோக்க கண்ணுடன் கண்ணை கவ்வி நோக்க என்று இலக்கியம் பருகிய இனிய பருவம். ராமா ராமனா என்னை நினைத்து பார்ப்பேன், சீதையாய் பலதும் பத்தும். சங்கவி கீதா மே மோகனா ராகவி, காமுகன் அல்ல நான். பருவ வயதின் இரணிய நேரத்தின் இயல்பு வெளியீடு அது. காமுகன் அல்ல நான். பருவ வயதின் இரணிய நேரத்தின் இயல்பு வெளியீடு அது. ராமனின் காதலை ஏற்ற என் சமூகம், அம்பிகாவதியை கொண்டாடிய சமூகம், கோவலன் காதலை தூக்கி வைத்த என் சமூகம் என்னை சுதந்திரமாய் காதல் செய்ய அனுமதிக்கவில்லையே. இன்று கட்டிய என் மனைவியை நேற்று நான் காதலித்த போது அச்சமற்று ஒரு முத்தமிட முடியவில்லையே. நிலவு கால இருளின் நிசப்தத்தில் விட்டு விடுதலையாகி அவள் மடியில் தலை வைத்து இந்த நிமிடம் இந்த நிமிடம் இப்படியே உரையாதோ என்று டூயட் பாட முடியவில்லையே என்னால். அக்கம் பக்கம் பாராமல் ஒரு சின்ன ஸ்பரிசத்தை மின்னலடித்துக் கொள்ள முடியவில்லையே என்னால். ஆண்கட்டால் சம்பவம், பெண்கட்டால் சரித்திரம் என கூறி காதலை கெடிதல் என அர்த்தம் செய்து கட்டுக்கள் நின்றனவே. எந்த கட்டில் இருந்து நான் விட்டு விடுதலையாவேன்? கட்டுக்குள் நின்று நின்றே வாழ பழகிக் கொண்டோம் நாம். இல்லை, வாழ பழக்கப்படுத்தப்பட்டோம். எந்த கட்டில் இருந்து நான் விட்டு விடுதலையாவேன்?
பிதாசுதன் போட்டுக் கொள்பவன் நான், அல்லாவை பள்ளியில் தொழுதழுபவன் அவன். அன்பே சிவம் என்பாள் இவள், கடவுளே இல்லை என்பார் சிலர். அப்படி ஒருவனில் நம்பிக்கை இல்லை என்போரும் உளர். காரியமில்லை மதங்கள் மதம் கொள்ளாதவரை, காரியமில்லை மதங்கள் மதம் கொள்ளாதவரை. நான் பாலம் கட்ட முனைந்தேன் கேளுங்கள், மக்காவில் தொடங்கி கொல்கொத்தாவுக்கும் கைலாயத்துக்கும். நான் பாலம் கட்ட முனைந்தேன் மக்காவில் தொடங்கி கொல்கொத்தாவுக்கும் கைலாயத்துக்கும். சூலமும் சிலுவையும் சுன்னத்தும் எதிரே வந்து நின்றன சமரசம் செய்து கொள்ள முடியாதபடி. தேவனற்கருணை சுவைத்த நாவால் தேவாரம் பேச உரிமை மறுக்கப்பட்டதே. தேவனற்கருணை சுவைத்த இந்த நாவால் தேவாரம் பேச உரிமை மறுக்கப்பட்டதே. திருப்புகழ் ஓதிய வாய்க்கு திருக்குர்ஆனின் பரிச்சயம் இல்லாதானதே. சுன்னத்து செய்த உடலுக்கு பரலோக மந்திரம் அந்நியமானதே. கந்தனின் மூத்தவளும் அஞ்சனின் இளையவளும் காதலால் இணைய காலம் கனிந்த போது, கந்தனின் மூத்தவளும் அஞ்சனின் இளையவளும் காதலால் இணைய காலம் கனிந்த போது கடவுளர் பெயர் சொல்லி சமயங்கள் சந்தர்ப்பவாதம் செய்தனவே. வேதங்களின் மதிலுடைத்து விட்டு விடுதலையாகி வாழ்வு தெருவமைக்க மத கட்டுக்கள் அங்கீகாரம் தரவில்லையே. எந்த கட்டுக்குள் நின்று விட்டு விடுதலையாவேன்? கட்டுக்குள் நின்று நின்றே வாழ பழகிக் கொண்டோம் நாம். இல்லை, வாழ பழக்கப்படுத்தப்பட்டோம் நாம். நாகரீக முகடு தொட்ட நாலுவித தேசங்களில், நாகரீக முகடு தொட்ட நாலுவித தேசங்களில் நான்கு தசாப்தம் நகர்ந்து போய் கிடக்கு. நான்கு தெருக்கள் காட்டுங்கள் தீண்டாமை அழிந்த தீர்க்க தரிசனம் உடையதாய். நான்கே நான்கு தெருக்கள் காட்டுங்கள் தீண்டாமை அழிந்த தீர்க்க தரிசனம் உடையதா உடையதாய். பள்ளன் என்றும் பறையன் என்றும் நளவன் என்றும் குயவன் என்றும் கரையார் குலம் நான்தான் என்றும் முக்குவன் என்றும் திமிலன் என்றும் கோவியன் என்றும் வெள்ளாளன் என்றும் பெருமையாய் திமிராய் சாதிய கட்டுடைத்து விட்டு விடுதலையாகி சுதேசியம் சிலாகிக்க முடியவில்லையே. எந்த கட்டில் நின்று விட்டு விடுதலையாவேன்? கட்டுக்குள் நின்று நின்றே வாழ பழகிக் கொண்டோம் நாம். அனைத்திலும் நின்று நான் விட்டு விடுதலையாகி, அனைத்திலும் நின்று நான் விட்டு விடுதலையாகி பூமிக்கு மேலே நின்று அண்டத்தை என் உள்ளங்கையில் சிறிதாய் தெரிய ஆசை. அனைத்திலும் நின்று நான் விட்டு விடுதலையாகி பூமிக்கு மேலே நின்று அண்டத்தை பார்க்க ஆசை. அண்டம் என் உள்ளங்கையில் சிறிதாய் தெரிய ஆசை. மதமும் அரசியலும் சின்னஞ்சிறியதாய் தெரிய ஆசை. சாதியும் சார்ந்ததும் அதைவிட சிறிதாய் கடுகாய் தெரிய ஆசை. tamil தேசியத்தை குறுந்தேசியம் என்றும் வஞ்சகர் என் கண்ணில் முழுதாய் மறைய ஆசை. tamil தேசியத்தை குறுந்தேசியம் என்னும் வஞ்சகர் என் கண்ணில் முழுதாய் மறைய ஆசை. ஆனால் முடியவில்லை. எந்த கட்டில் இருந்து நான் விட்டு விடுதலையாவது? கட்டுக்குள் நின்றே வாழ பழகிக் கொண்டோம் நாம். இல்லை, வாழ பழக்கப்படுத்தப்பட்டோம் நாம். நன்றி.
விட்டு விடுதலை ஆகுவோம் என்பது வீணான பேச்சென்று பட்டென்று சொன்னாய். கொட்டினாய் குமுறலை. கட்டுக்குள் கிடந்து கதிகட்டு நிற்கின்ற பட்டுப்போன தமிழர் சமூகத்தை வெட்டி சாய்த்திட எட்டி பாய்ந்தாய். கொட்டினாய் கவிதை. பெற்றவளின் மடியிலிருந்து புறப்படுத்து வந்த போதும் செத்த பின்பும் மட்டும்தான் விட்டு விடுதலை ஆவேன் என்று ஆவேசத்தோடு கக்கினாய் கவிதை. வாழ்க வளர்க. வாழ்த்துக்கள்.